என் பேர் ஆனந்த். நான் திருவியனரில் விநாயகர் சிலை வச்சுருக்கேன். 13 வருஷமாக சிலை வச்சுருக்கேன். கடந்த 3 வருஷமாக தான் அந்த பழத்தில் செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்தது. இது 10 வருஷமாக சிலையில் வச்சு ஏன் இப்போ 3 வருஷமாக பழத்தில் வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 10 வருஷமாக வந்து சிலையில் வச்சு வந்து ஒரு பயனுமே இல்லாதது வாங்கி அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு ஃபீலு.
யாருக்கும் பிரயோஜனம்.
இது வந்து 10 பேருக்கு யூஸ் ஆகுது. பல ஊனமுற்றோர் முதியோர்களுக்கு ஏதோ எங்களால் முடிஞ்ச புடவை வேஷ்டி எல்லாமே குழந்தைங்களுக்கு நோட்டு புஸ்தகம் எல்லாம் பண்ணுறோம். இதில் எனக்கு தெரிஞ்சு இது பெனிஃபிட்டாக இருக்குது. நிறைய பேருக்கு போய் சேருது, நிறைய பேருக்கு அது விஷயம் கன்வே ஆகுது. இது வாங்கி கடலில் கரைக்கிறதோட இது காசு வேஸ்ட் அது. அதனால் இது பிரயோஜனமாக பண்ணணுன்ற ஒரு விஷயத்துக்காக பிரயோஜனமாக பண்ணுறதுக்காக
எத்தனை ஆண்டுகளா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு?
13 ஆண்டு.
13 ஆண்டுமாக 10 வருஷமாக செலவு வச்சுருந்தோம். இந்த கடந்த 3 வருஷம் 13 வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட.
சார், இப்போ இந்த விநாயகர் சிலை வந்து பண்ணா 5000 பிஸ்கெட்ல பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றாங்க. இது எத்தனை அடிக்கு நீங்க பண்ணியிருக்கீங்க?
நான் மொத மொத 3 அடியில் ஆரம்பித்தேன்.
26.
இன்றைக்கி 26 அடியில் வந்து நிற்கிறேன்.
26 அடியில் வந்து நிற்கிறேன் இன்றைக்கி. இது மேலே மேலே வளர்ந்து தான் போவோம், கம்மியாகாது. மக்கள் தேவையை அறிஞ்சு இதுக்கப்புறம் என்னென்ன மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதெல்லாம் பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு என்னென்ன யூஸாக இருக்குமோ அதை பண்ணுவோம். முதியோர்களுக்கு என்னென்ன யூஸாக இருக்குமோ அதை பண்ணுறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் 4 பேர் உதவியாக இருக்கிறோம்.
இதை ஒரு 3 நாள் குழந்தைங்களுக்கு விளையாட்டு போட்டி வைப்போம்.
எத்தனை நாட்களாக இந்த பண்ண போறீங்க இந்த விநாயகர் சதுர்த்தியை?
விநாயகர் சதுர்த்தியிலிருந்து 2 நாள், இது 3 நாள் மொத்தம் இந்த விழா. 3 நாளில் நான் இன்றைக்கி அன்னதான பிரசாதம் எல்லாமே இது பண்ணுவோம். நாளைக்கு எல்லாமே அதே மாதிரி இது பண்ணுவோம். 3வது நாள் வந்து குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகம், விளையாட்டு போட்டி, மகளிர்களுக்கு சேர் இதுவு, அந்த மாதிரி ஒரு ஒரு விதம், முதியோர்களுக்கு புடவை 350 புடவை, அந்த மாதிரி 3 நாள் இந்த ஒரு இதுவை வந்து விழாவாக கொண்டாடி நல்லா இந்த ஊர் மக்கள்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு இது மனசு.
சார், உங்க பேரு?
என் பேர் சிவகுமார்.